warm greetings to all i am in deepalakshmi BTS student in english government high secondary school satwachari villu rural villu district firstly i would like to thank online kalvi radio founder mr karthik Rajasekhar, who introduced this practicing platform during the COVID period and his entire team for providing this excellent platform for our children. It is a child-centered program. To increase the students, there are so many innovative programs available. Reinforcement program, Shining Stars, Enrichment program, Superstars, e-magazine, Twinkle Stars and the highlighted one is Gift Coin how interesting the only thing what we need is students self-interest and the teachers motivation not only teachers but the parents and the itk volunteers are also given more importance in this platform it encourages them to build a strong participation of their wards congratulations team Plenty of certificates have been given to the children while they receiving their certificates they felt so happy and got self motivated really they enjoyed that moment the teacher motivator also have been awarded certificates in my school children from 6th standard to 10th standard took participation through this they developed their listening, speaking, and reading skills and how to engage themselves in an interesting program. They learned how to pronounce the words both in Tamil and English. They learned how to read with proper stress, pause, and intonation. They also learned how to record their voices and rename it. While listening the content repeatedly, they understood the detailed information which was described in the audio. They enthusiastically learned new things through this online Kalvi radio. Thank you to the whole team for providing this beautiful practice to our children. Thank you. நான் வந்து ஆன்லைனில் வந்து எடுவா பண்ணியிருந்தேன் அதில் வந்து இந்தியா ஸ்டேட் அண்ட் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தேன் அதை வந்து நான் இந்தியாவில் ஸ்டேட் அண்ட் கேரக்டர்ஸில் தரவானி தெரிஞ்சு மரப்பாடுவான் அப்படின்னு மூலமாக நிறையா படிப்பு இது இதுச்சி இது அப்புறம் கத்திரிக் தமிழகம் அங்கே வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்ட் ஆகிடுச்சி கவர் சொல்லி இப்போ அந்த கல்வி வீடியோனால என்னால் சாரமாக பேச முடியுது அதுவும் இல்லாமல் அதாவது ஸ்டேஜில் போய் பேசும்போது ஒரு சில பேர் இதுவாக பேச பேசுறதுக்கு கொஞ்சம் கருமன்றமாக இருக்கும் ஆனால் அது பேச கற்றுக்க அது சொல்ல சொல்ல நம்ம அந்த கல்வியேடியோ பண்ண பண்ண அது ஈஸியாக இருந்தது அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் இது தான் சுதந்திர போராட்டத்தில் கொஞ்சம் பேர் தான் எனக்கு தெரியும் ஆனால் அன்னைக்கு சுதந்திர போராட்டத்துக்காக கல்வி ரேடியோ பண்ணாங்கண்ணா அன்னைக்கு பார்த்தா நிறைய பேரோட சுதந்திரத்தில் கலந்துருக்காங்க அப்போ தான் எனக்கு அது தெரியுமே அதனால் எனக்கு வந்து அந்த ப்ரைஸ் கொடுத்தாங்க அந்த சர்டிஃபிகேட்டு அது வந்து எனக்கு இந்த என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது அதுவும் இல்லாமல் இன்னும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு புத்துணர்ச்சியாக அந்த மாதிரி இருந்துச்சு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி இந்த ஆன்லைன் கல்வியோ பண்ணதுனால என்னால் மகாத்மா காந்தி ராமராச இருக்கிறது தான் நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அதுவும் இல்லாமல் இவங்க கொடுக்குற ச சகண்ட்வீட் நல்லா இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அது இல்லாமல் நிறைய நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்துச்சு நல்ல சாதமாக படிக்கணும் இன்னும் நல்லா ஃபீலாக படிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு தோணுச்சு ப்ராக்டிஸ் நல்லா பண்ணியா இதனால் ப்ராக்டிஸ் நல்லா பண்ண முடியுதா ரீடிங் ஸ்கில் டெவலப் பண்ண முடியுது படிக்கும்போது தான் படிப்பையா இப்போ பரவாயில்லையா ஆன்லைன் கல்வி ரேடியோ பண்ணதால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறியா ஓகே வெரி குட் நான் வந்து சுதந்திரத்துக்காக ஒரு ஆன்லைன் கல்வி ரேடியோ பண்ணியிருந்தேன் அப்போ எனக்கு வந்து எனக்கு தைரியம் இல்லை எனக்கு பண்ண முடியுமா அப்படின்னு நான் யோசிக்கல எங்கள் மிஸ்ஸாக எனக்கு கவனம் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க சரி நான் பண்ணி தான் பார்க்கலாமே நம்ம தைரியம் என்னோட நம்ம பண்ணி பார்க்கலாமேன்னு யோசிச்சு சரி கலந்துக்கலான்னு சொல்லி நேர்ந்து கொடுத்தேன் கலந்துக்கிட்டேன் தான் தெரிஞ்சு ஓ இதுதான் இப்போ நந்திருக்கு சுதந்திரப்போ இது நந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்போ ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்ட் பண்ணேன் எனக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு திக்கச்சு சரி என்ன பண்ணால் யோசிச்சுட்டு சரி தைரியமாக பண்ணான்னு சொல்லி பண்ணும்போது கொஞ்சம் பரவாயில்ல திக்காமல் நல்லா பேசுனேன் ஆனால் அப்போ எனக்கு தைரியம் ஆயிடுச்சு அப்ப என்ன பண்ணா இந்த மாதிரி என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணீங்க இல்லையா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு திரும்ப உன்னுடைய வாய்ஸை கேட்கும் போது உனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு நம்மளா எப்படி பேசுறோம் ஆ அப்படி இருந்ததா ஸோ ஆன்லைன் கல்வி ரேடியோ அதுக்கு உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு ம் கொஞ்சம் ஆ இன்னும் கூட நிறைய பண்ணலாமா சரி அப்படியே போயிடாதீங்க இப்படி வாங்க நகர்ந்து வாங்க ம் அப்போ ஆன்லைன் கல்வி ரேடியோ உனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஆ நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ண கார்த்திக் ராஜா சாருக்கோ தேங்க்ஸ் சொல்லிடுவோமா சொல்லுங்க சார் ஓகே

இந்த ஆன்லைன் கல்வி அறிவு வர்றதுக்கு முன்னாடி நான் தமிழெல்லாம் கொஞ்சம் திக்கி தான் படிப்பேன் கிளாஸ் ரூம்ஸில் எழுந்து படிக்கும்போதே எனக்கு பயமாக இருக்கும் இந்த ஆன்லைன் கல்வி அறிவு வந்ததுக்கு அப்புறமா நிறைய லீடர்ஸ் பற்றிலாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னுடைய பயம் கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு கவிதையெல்லாம் நிறைய ப படித்து சொல்ல ரெக்கார்ட் பண்ணி அனுப்பும் போது ஸ்கூலில் க கவிதை காம்படிஷன் வந்துச்சு அந்த காம்படிஷனில் நான் தேர்ட் ப்ரைஸு பெண் கிஃப்ட் பண்ணாங்க இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோ வந்ததற்கான காரணம் காரணமாக இருந்த கார்த்திக் ராஜா சாருக்கு என்னுடைய தேங்க்ஸ் மைனே மெஸ் பவராணி அண்ட் ஸ்டேஸ் நகர் ரிசப்ஷன் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கல்வி வேறு நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால எனக்கு சர்டிஃபிகேட் இருக்காங்க நான் தமிழ் வந்து நல்லா கொஞ்சம் படிக்க கற்றுக்கிட்டேன் ஃப்ரீயாக படிக்க கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் நரசிம்ம ஆன்லைன் கல்வி ரேடியோ பண்ண கார்த்திக் டாட்டா தேங்க்ஸ் கார்த்திக் டாட்டா சார் கார்த்திக் டாட்டா சார் தேங்க்யூ எம் பிருந்தா ஐம் ஸ்டடி இன் டென்த் ஸ்டாண்டர்ட் டி செக்ஷன் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சர்க்கார் சாலை மெட்ரல் டிஸ்ட்ரிக் இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோனால நல்லா படிக்க முடிஞ்சது நிறைய சர்டிஃபிகேட் சொல்கிறது எனக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது இதனால் என்னால் எழுந்து நின்று மிஸ் படிக்க சொல்லும் போது படிக்க முடிஞ்சது அதனால் இதை

நான் வந்து ஃபர்ஸ்டெலாம் அறிஞர் பற்றி அந்தளவுக்கு எனக்கு தெரியாது இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவில் இந்த நிறைய அறிஞர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணேன் கார்த்திக் ராஜா சார் வந்து பார்த்துங்க டென்த் ஸ்டாண்டர்ட் டி செஷன் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சத்துவாசார யூனிவர்சிட்டி இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோ மூலிமா வந்து நான் முன்ன வந்து அவ்வளோவா நல்லா படிக்க மாட்டேன் இக்கி இதுக்கு தான் படிப்பேன் இதை பண்ண பண்ண நான் இந்த என்ன ஒரு ஃபெஸ்டிவல் அங்கே வருதோ அது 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 ரிலேட்டடாக நான் போய் நிறைய சர்ச் பண்ணி பண்ணிப்பாப்பேன் லீடர்ஸ் பற்றி சர்ச் பண்ணேன் எனக்கு காமராஜர் லைஃப் ஹிஸ்ட்ரி தான் எனக்கு தெரிய வந்துது இல்லாமல் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க நல்லா பண்ண எல்லாேருக்குமே பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அந்த சர்டிஃபிகேட்னாலும் இன்னும் நிறைய பண்ணலான்ற எனக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணுது எனக்கு தைரியமாக பேசணுன்றது வந்துச்சு ஃபஸ்ட்டு நான் இது பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட்டே இல்லாம தான் பண்ணேன் இவங்க சொல்கிறாங்க நம்ம பண்ணலான்றது தான் பண்ணேன் ஆனால் அதை பண்ண பண்ண அடுத்து எனக்கு எப்போ எது வரும் நம்ம இன்னும் என்ன பண்ணலான்ற அளவுக்கு எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வருது ஸோ இதை இன்ட்ரடியூஸ் பண்ண காத்துங்க அதை சத்து ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ஸ்டாண்டர்ட் செகண்டரி ஸ்கூல் இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோ மூலமாக நான் நிறைய தமிழ் திக்க திக்க இப்போ நல்லா படிக்க முடியுது அது மாதிரி பல தலைவர்கள் கவிஞர்கள்லாம் பற்றி படிக்கும்போது பாரதியார் காமராஜர்லாம் பற்றி படிக்கும்போது நிறைய ஒரு லைஃப் ஹிஸ்டிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அது மாதிரி எனக்கு இந்த கல்வி ரேடியோ பண்ணும்போது பல வார்த்தையெல்லாம் தெரியாமல் தப்பு தப்பாக உச்சரிப்பேன் ஆனால் இப்பெல்லாம் நான் வந்து இந்த கரெக்டாக வார்த்தைகளை கரெக்டாக உச்சரிக்கிறதான் இந்த கல்வி ரேடியோ மூலமாக தான் நல்லா உச்சரிக்கிறேன் திறன் நிறைய அதிகமாகிருக்கு இனிமேல் நிறைய இது மாதிரி கல்வி ரேடியோ ஆடியோ ஃபெஸ்டிவல்லாம் வந்தால் இன்னும் பண்ணணுன்னு தோணுது அந்த வாசிப்பு திறன் நல்லா என்னால் படிக்க முடியுது அந்த கல்வி ரேடியோ மூலமாக தான் இது இன்ட்ரடியூஸ் பண்ணது கார்த்தா கார்த்திக் கார்த்தா சார் நன்றி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தி வேலூர் டிஸ்ட்ரிக் ஆன்லைன் கல்வி மூலமாக வந்து நான் தமிழ் வந்து ஃபஸ்ட்டாக ஃபிஃப்த்துக்கு படிப்பேன் இதுக்கு வந்து நான் சரளமாக படிக்கிறேன் இது இது பண்ணும்போது எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு யாருமே எதனா சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பயமே இல்லை என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரியலையா ஆ ப்ரொனன்சேஷன் எப்படி இருந்தது ப்ரொனன்சேஷன் நல்லா ப்ரொனன்ஸ் பண்ண முடியுதா உச்சரிக்க முடியுதா ம் தமிழ் மட்டும்தான் உனக்கு டெவலப் ஆச்சா இங்கிலீஷ் சரி புஸ் மாதிரியெல்லாம் பண்ணீங்களா அதில் சயின்ஸ் ரிலேட்டடாக அப்புறம் என்ன பண்ணீங்க எதுக்காக சர்டிஃபிகேட் வாங்குனீங்க சுதந்திர தினம் பற்றி பள்ளி வளர்ச்சி நாள் பற்றி காமராஜர் பற்றி பேசுங்க ம் ரிப்பளிக் டே பற்றி பேசுகிறோம் அப்புறம் நிறைய தலைவர் பற்றி தான் பேசுங்க அவங்களுடைய லைஃப் இன்ஸ்டூரன்ஸ் ம் இதனால் நிறைய சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அது வந்து பேசுகிற ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும் நினைக்கிறேன் சரி இனிமே வரக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்களா இப்போ சயின்ஸ் டேலாம் வர்றது அப்படின்னா அதிலலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்களா இப்போ நெக்ஸ்ட் என்ன டே வரப்போகுதுன்னு தெரியுமா செப்டம்பர் என்ன டே வரப்போகுது ஆ டீச்சர்ஸ் டேக்கும் ப்ரோக்ராம் இருக்குது அதில் பண்ணுவீங்களா பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்களா ம் ஓகே வெரி குட்